இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மன்னன் அரசவைக்கு ஒருவன் புகார் கொண்டு வந்து இருந்தான். அது என்ன புகார் என்றால், அவன் எது செய்தாலும் ஊர் அவனை மிகவும் கேலி செய்கிறது என்றும், அதை உடனே மன்னர் ஆணையிட்டு மக்கள் அது மாதிரி சிரிக்கக்கூடாது என்றும் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்பதே அந்த புகார். மன்னரும் அமைச்சர்களிடம் ஆலோசனை கேட்க அவர்கள் சொன்னார்கள், ஆம் மன்னா, இவன் ஒரு பைத்தியக்காரன். இவன் செய்யும் செயல்கள் அனைத்துமே அப்படிதான். அதனால்தான் ஊர் மக்கள் எல்லாம் அப்படி சிரிக்கிறார்கள் என்று சொன்னார்கள். மன்னனுக்கு ஒரு யோசனை வந்தது. புகார் கொண்டு வந்தவனிடம், நான் உனக்கு ஒரு டாஸ்க் தருகிறேன். நீ அதை வெற்றிகரமாக செய்து முடித்தால் நான் இந்த ஊரில் இருக்கும் அனைவரும் நீ என்ன சொன்னாலும் செய்தாலும் சிரிக்க கூடாது என்று கட்டளையிடுகிறேன் என்று சொன்னான் மன்னன். மேலும் ஒரு பலகையில் ஒரு கைப்பிடி கடுகை வைத்து கையில் ஏந்தி கொண்டு ஊரை ஒற்றை காலை மடக்கி நொண்டி கொண்டு கடுகு கீழே சிந்தாமல் அரண்மனை வந்து சேர்ந்தால் நீ கேட்ட உத்தரவை போடுகிறேன் என்று சொல்ல, புகார் கொண்டு வந்தவனோ, மன்னா, நான் கட்டாயம் நீங்கள் கொடுத்த போட்டியை வெற்றிகரமாக நிறைவேற்றுவேன். ஆனால் அந்த உத்தரவை நான் நீங்கள் சொன்ன போட்டியை முடிக்கும் வரை ஊர் மக்கள் யாரும் சிரிக்கக்கூடாது என்று உத்தரவு போடுங்க என்று கேட்டான். மன்னனும் அதே மாதிரி உத்தரவு பிறப்பித்தார். புகார் கொண்டு வந்தவன் மன்னன் சொன்ன போட்டியில் கலந்து கொண்டு நொண்டி அடித்து கொண்டு ஊரை சுற்றி வர ஆரம்பித்தான். ஊர் மக்கள் இவன் செய்வதை பார்த்து கை கொட்டி சிரிக்க ஆரம்பித்தனர். ஆனால் இவனோ காரியத்தில் கண்ணாக இருந்ததால் அதை கவனிக்காமல் வெற்றிகரமாக மன்னர் சொன்ன போட்டியை முடித்து அரண்மனையை அடைந்தான். மன்னன் என்ன நடந்தது என்று கேட்க அமைச்சர்கள் அனைத்தையும் மன்னனிடம் விளக்கினர். இப்பொழுது மன்னருக்கு புரிந்தது. மன்னர் புகார் கொண்டு வந்தவனிடம் சொன்னார், பார்த்தாயா, இப்பொழுதும் மக்கள் எல்லாரும் உன்னை பார்த்து சிரிக்கத்தான் செய்தார்கள். ஆனால் நீ காரியத்தில் கண்ணாக இருந்ததால் அது உனக்கு தெரியவில்லை. ஆதலால் நீ இனி மக்களை பார்க்காமல் உன் வேலைகளை மட்டும் பார் என்றார். நம்ம என்ன செஞ்சாலும் நம்ம சுற்றி இருக்கிற மக்கள் நம்மளை கேலியும் கிண்டலும் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை எதையுமே நம்ம காதுல வாங்கிக்காம நம்மளோட வேலை என்னவோ நம்ம கடமை என்னவோ அதை மட்டும் செஞ்சா போதும். சுத்தி இருக்கிறவங்க எத்தனை நாள் நம்மளை கேலி செய்ய முடியும்? இந்த கேலி கிண்டலை காதுல வாங்காம நம்ம நம்ம வேலையை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறப்போ நம்ம வாழ்க்கையில மிக உயரத்துல இருப்போம். ஆனா அந்த கேலி செஞ்சவங்க அதே இடத்துல தான் இருப்பாங்க. நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.